கோவையில் தனிஷ்க் ஜுவல்லரி சார்பாக 5 நாட்கள் நடைபெறும் திருமண வைர நகைகள் மற்றும் விற்பனை கண்காட்சி கோவை பந்தயசாலையில் உள்ள ஐடிசி welcome உணவகத்தில் இன்று துவங்கியது. இந்தியாவின் மிகப்பெரிய நகை விற்பனை நிறுவனமாக உள்ள தனிஷ்க் ஜுவல்லரி கோவையில் இதுவரையில் இல்லாத வகையில் பிரத்யேக திருமண வைர கண்காட்சி மற்றும் மாபெரும் விற்பனை நிலையத்தை இன்று துவங்கியது. இதனை தனிஷ்க் ஜுவல்லரியின் தமிழ்நாடு மற்றும் கேரளாவின் சர்க்கிள் வணிக தலைவர்கள் நரசிம்மன், தனிஷ்க் தமிழ்நாடு சர்க்கிள் வணிக மேலாளர் சந்திரசேகர், தனிஷ்க் தமிழ்நாடு மற்றும் கேரளாவின் கிளாஸ்டர் மேலாளர் சந்தோஷ் மற்றும் தனிஷ்க் கோவையின் வணிக மேலாளர்கள் வினீத் மற்றும் சிவரஞ்சினி ஆகியோர் ரிப்பன் வெட்டி துவங்கி வைத்தனர். தொடர்ந்து இது குறித்து நரசிம்மன் செய்தியாளர்களிடம் கூறும்போது, பிரம்மாண்டமான திருமண வைர கண்காட்சி மற்றும் விற்பனையில் ஒவ்வொரு பெண்களின் ஆபரண அணிகலன்களின் மதிப்பை உயர்த்தும் வகையில் மதிப்புமிக்க வைரங்கள் பதிக்கப்பட்ட ஆபரணங்கள் கண்காட்சியில் இடம்பெற்றுள்ளது. மேலும் இங்கு வைர நகைகளின் மதிப்பு 20% வரை தள்ளுபடியும், குறிப்பிட்ட நகைகளுக்கு அதற்கு மேல் தள்ளுபடியும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இக்கண்காட்சியில் காதணிகள், வளையல்கள், நெக்லஸ்கள், பாரம்பரிய ஹாரம்கள், ஒட்டியாணம், மோதிரங்கள் உள்ளிட்ட 2000த்திற்கும் மேற்பட்ட வடிவமைப்புகளின் நகைகள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் 30,000 முதல் 1 கோடி மதிப்பிலான நகைகள் இங்கு காட்சிப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவித்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.